ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து முதல் திருமொழி ஐந்தாவது பாசுரம். இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். பாசுரம் இப்படி இருக்குது. வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் திரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கித் தொழுமாறே. வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் நெடுங்கானம் கல்லார் கடுங்கானம் திரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கித் தொழுமாறே. வில்லேர் நுதல் வில்லை போன்ற நெற்றி, வேல் நெடுங்கண்ணி வேலை போன்ற நீண்ட கண்களை கூட சீதா பிராட்டியும் நீயும், அதான் அர்த்தம். வில்லேர் நுதல் வேல் நெடு வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் கற்கள் நிறைந்திருக்கிற கடுமையான கானகத்தில் திரிந்த களிரே திரிந்த சஞ்சரித்த யானையை போன்றவனே. சிம்பிளாக சீதா பிராட்டியும் நீயுமாக கானகத்தில் திரிந்த யானையை போன்றவனே. இப்படி எழுதுகிறார். வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் திரிந்த களிரே நல்லாய் ஆசிரித வாத்சல்யனே. அதாவது அடியார்களுக்கு இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு யோஜனை பண்ணிட்டு இருக்கிறவன் நல்லாய். நரநாரணனே நரநாரணனாக அவதரித்தவனே எங்கள் நம்பி எங்களுக்கு எல்லாம் அருள் புரிகின்ற பரிபூர்ணனே சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுமாறே. உன்னை யான் வணங்கி தொழுகின்ற முறைமையை, அதான் அர்த்தம். உன்னை யான் வணங்கி எப்படி தொழணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்கீம், ஒரு பிளான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உன்னை யான் வணங்கி தொழுமாறே, உன்னை யான் வணங்கி தொழுகின்ற முறைமையை வழிமுறையை சொல்லாய், நீ சொல்லணும். கேட்குறேன், கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சிடலாமா? வில்லேர் நுதல் வேல் நெடுங்கண்ணியும் நீயும் கல்லார் கடுங்கானம் திரிந்த களிரே நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கி தொழுமாறே. நம்ம எல்லா பெருமாள்கிட்டையும் இதை கேட்கலாம். சுவாமி உம்மை எப்படி நமஸ்காரம் பண்ணணும், நாங்கள் எப்படி உம்மை தொழணும்னு பெருமாள் சொல்லுவாரா தெரியாது. ஆனால் திருமங்கை ஆழ்வார் கேட்குறார் திருநறையூர் பெருமாள்கிட்டன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.